இறை பக்த நண்பர்களுக்கு ஆன்ம அன்பன் சீதாராமனின் அன்பிக்கினிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மந்திரத்தை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். மந்திரம் என்று சொன்னாலே அது மாந்திரீகம், மந்திரவாதிகளுக்கு சொந்தம் என்ற பயம் நமக்கு வர வேண்டாம். அது யோகிகள், ஞானிகள், ரிஷிமார்கள் உருவாக்கியது, மிக பிரயத்தனப்பட்டு தெய்வ அருளால் உருவாக்கிய மந்திரமாக இருக்கலாம். ஆனால் நாம் அவர்களுடைய தகுதி அடைய முடியாது. ஆனால் நாமும் இறை அருளை பெற வேண்டுமே. இப்போ மந்திர சக்தி என்றாலே அது இறைவன் அருள் வாசல் திறக்கக்கூடிய ஒரு கருவி. அந்த மந்திர சக்தி நமக்கு இல்லை என்று சொன்னால் எப்படி இறைவன் அருளை பெற முடியும் என்ற ஒரு ஏக்கம் நமக்கு இருக்கலாம். தயவு செய்து நண்பர்களே, நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. மந்திரம்னு சொன்னாலே இப்போ ஒருத்தருக்கு சூரிய தோஷம் இருக்குது, சூரிய நமஸ்காரம் பண்ணான்னா அவர் பெரிய அந்தணரோ அரோரோ சொல்லி தருவாங்க. ஜபாக்குசு மசங்காசம் காட்சிய பேய மகத்துதியும் தமோரிடம் சர்வ பாபக்னம் பிரண தோசுமதி வாகரம் சூரிய பகவானே. இந்த மந்திரம் நமக்கு எங்கே சொல்ல முடியும்? அப்போ இன்னொருத்தரை கூப்பிட்டு பணம் கொடுத்து தான் நாம் அந்த பரிகாரத்தை செய்ய முடியும். இன்னும் ஒருத்தர் குரு தோஷம் இருக்குது, தட்சிணாமூர்த்தியை கும்பிடணும். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரிடிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத்து, இந்த மந்திரத்தை சொல்லணும். இல்லை இனி இந்த மாத இறுதியில் சனி பெயர்ச்சி இருக்குது. அப்போ அந்த சனி தோஷம் நீங்கணும், சனிக்கு அருள் கிடைக்கணும்னா சனீஸ்வரனுடைய மந்திரத்தை சொல்லணும். முனிவர்கள், தேவர்கள், ஏனைய மூர்த்தி முதலானோர்கள், மனிதர்கள் சகல வாழ்வுன் மகிமையல்லால் வேறுண்டோ கனிவுள உள்ளம் நீயே கதிர் செய்ய காகம் ஏறும் சனியனே உன்னை துதைத்தேன் தமேனேற்கு அருள் செய்வாயே, சனி மந்திரத்தை சொல்லணும். இல்லை ஒருத்தனுக்கு கர்மவன நோய் இருக்குது, கர்ம தோஷம் தீரன்னா தன்வந்திரி பகவானை கும்பிடணும், மருத்துவ கடவுளை கும்பிடணும். அச்சுதானந்த கோவிந்த விஷ்ணு நாராயண அமிர்த ரோகானமே ஆசையா அசேசான் ஆசு தன்வந்திரே ஹரி, இந்த மந்திரத்தை சொல்லணும். இல்லை சிவலிங்க வழிபாடு செய்யணும். பிரமுக முராரி சுராசிதலிங்கம் நிர்மல பாசித சோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நமகம், இந்த சிவலிங்க மந்திரத்தை சொல்லணும். இப்படியெல்லாம் நிறைய மந்திரங்கள் இருக்குது. அப்போ இந்த மந்திரங்களெல்லாம் இப்போ நான் சொல்லிட்டேன்னா தயவு செய்து என்ன மந்திரவாதியாக நினச்சிட்டாங்க. நானும் உங்களை மாதிரி ஒரு லோக்கல், ஒரு சராசரி சாதாரண சீதாராமன் தான். ஆனால் இந்த மந்திரங்களை சொன்னால் தான் இறையருள் பெற முடியுங்கிறது ஒன்று உண்மை. இந்த மந்திரங்களை உருவாக்கியவர்கள் மிகப்பெரிய யோகிகள், மகான்கள். அதை நாம் விமர்சிக்க வேண்டாம். அந்த பக்கம் அதை விமர்சிக்கக்கூடிய தகுதி நமக்கு கிடையாது. ஆனால் நம்மை போன்ற பாமரர்கள் மந்திரத்தை உச்சரித்து இறை அருளை பெறக்கூடிய தகுதி நமக்கு கிடையாதா? உண்டுங்க. நாமும் மந்திரம் சொல்லலாம். மந்திரம்னா வேற ஒன்றும் இல்லைங்க, வேற ஒன்றுமே இல்லை. ஏதாவது மந்திரம் என்பது இறை நாமத்தை இடைவெளி இல்லாமல் மனப்பாடம் செய்து அடிமனதிலிருந்து உணர்ச்சி பொங்க இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். உச்சரிக்க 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 அந்த சொல்லுக்கு அந்த வார்த்தைக்கு வலு ஏறும், உரு ஏறும். உரு ஏறக்கூடிய அந்த வார்த்தை தாங்க மந்திரம்.
அது இறைவனுடைய அருள் தானாக இறங்கி வரும். அந்த மாதிரி இப்போ வேற ஒன்றும் இல்லை. சூரிய நமஸ்காரத்துக்கு ஸ்லோகம் சொல்லணும் அங்கே தேவையில்லை, தேவையில்லைன்னு இல்லை, அது ஸ்லோகம் பெருமைக்குரியதுதான். ஆனால் நாம் என்ன செய்யுது, சூரிய பகவானே சூரிய பகவானே சூரிய பகவானே சூரிய பகவானே தொடர்ந்து சொல்லிட்டே இருங்க. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய தொடர்ந்து சொல்லிட்டு இருங்க, அதான் மந்திரம். ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா தன்வந்திரி நம தன்வந்திரி நம தொடர்ந்து சொல்லிட்டு இருப்போம். குருவே தட்சிணாமூர்த்தி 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 சொல்லிட்டே இருப்போம். ஆஞ்சநேயர் என்ன மந்திரம் சொன்னார்? ராமனுடைய அருளை பெறுவதற்கு அனுமார் மாருதி ஆஞ்சநேயர் என்ன மந்திரம் சொன்னார்? ராம் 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 ராம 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 ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம், இந்த மந்திரம் தான் சொன்னார். அதே மாதிரி இப்படி ஒரு மந்திரத்தை நாம் ஒரு இறை நாமத்தை தொடர்ந்து மன நம்பிக்கையோடு உச்சரித்து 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 கொண்டிருந்தாலே அது மந்திரமாகி விடுகிறது. இப்போ வேற ஒன்றும் இல்லை, நான் கூட ஒரு மந்திரம் வச்சிருக்கேன். ஒரு சாதாரண மந்திரவாதியாக இல்லை, ஞானி யோகியா இல்லை, ஒரு சராசரி லௌகீகவாதி. நான் ஒரு மந்திரம் வச்சுருக்கேன், நீங்களும் கடைபிடிக்கலாம். நான் சொல்லதே நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை. எல்லாரும் எல்லாரும் வீட்டில் உட்காந்து அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச இறை நாமத்தை வருஷப்படுத்தி எழுதுங்க. கொஞ்சம் எழுதி அதை ரெண்டு மூணு நாள் நல்ல பயிற்சி எடுத்து நல்ல மனப்பாடம் பண்ணுங்க. அதை பண்ணி வச்சுட்டு எப்போ நமக்கு பிரச்சனையோ, கையில் காசு கிடைக்கணும், நோய் தீரணும், நிம்மதி வரணும், உறக்கம் வரணும், எப்போ பிரச்சனையோ அப்போ அதை உச்சரிங்க இறைவன். அதான் மந்திரம். இப்போ எனக்கெல்லாம் ஐயாவழி, அம்மாவழி, சைவம், வைணவம், பிள்ளையார், முருகன், சுப்பிரமணியம், சுடலமாட சுவாமி, இப்படி எந்த பாகுபாடும் கிடையாது. எல்லா எல்லா தெய்வ நாமமும் தெய்வ அருளை தரக்கூடியது என்கின்ற ஒரு எண்ணம் உள்ளது. எல்லா தெய்வ சாமியும் கூப்பிடுவேன். அப்போ நான் ஒன்று எழுதி வச்சுருக்கேன், வேறு வழி இல்லை, மந்திரம் எல்லாம் படிக்க முடியாது. நானே எல்லா தெய்வத்தையும் வச்சு ஐயா துணை, ஐயா உண்டு, ஐயா சிவ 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 அரகர அரகர சிவ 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 அரகர அரகர ஹரி ஓம் நமோ நாராயணா ஓம் நமச்சிவாய் ஓம் சக்தி ஓம் கன்னிமூல கணபதிவானே ஓம் ஸ்ரீ ஐயப்பா ஓம் சரவணபவ ஜெயராம் ஸ்ரீராம் ஜெய் ஆஞ்சநேய ஜெய் அனுமான். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலனருள் கந்தசஷ்டி கவசம் தானே அமரர் இடர்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. வெற்றிவேல் முருகா வெற்றிவேல் முருகா வெற்றிவேல் முருகா. அச்சுதா நந்த கோவிந்த விஷ்ணு நாராயண அமிர்த ரோகானவன் ஆசை ஆசை சனாசு தன்வந்திரேஹரி பிரமுக முராரி சுராசலிங்கம் நிர்மல்வாசன சோவிதலிங்கம் ஜன்மய துக்க விநாசகலிங்கம் தத்பிரணமா சதாசிவலிங்கம் ஓம் ரிஷபத்வஜாய வித்ம கிரீடிகஸ்தாய தேவகி தன்னோ குரு புருஷோதயா. திருப்பதி வெங்கடாச்சலபதி முத்தாரம்மா அம்மாளம்மா பத்திரகாளியம்மா ஓம் நமச்சிவாயா ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீனிவாசா. இவ்வளோதான். இவ்வளோ நானே எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டேன். எனக்கு எப்பப்பெல்லாம் சாமி கும்பிடணும் பிரார்த்தனை பண்ணணும்னு ஒரு எண்ணம் வருதோ அப்போ இதை சொல்லிட்டா போதும், இதுதான் மந்திரம். அதை நாம் எவ்வளவு நம்பிக்கையோடு சொல்லுகிறோமோ அந்த நம்பிக்கை அளவுக்கு இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். எனவே மந்திரம் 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 என்பது நமக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். தூ நம்முடைய அந்நிய தேசம் என்றெல்லாம் தயவு செய்து நினைக்க வேண்டாம். அதான் ஒருத்தர் அழகா சொன்னார், உடலினை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பலனில்லை, உடலினை அடக்கி மூச்சினை வருத்தும் தவத்தால் பலனில்லை, உயிர்களை வதைத்து ஓமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை, உயிர்களை வதைத்து ஓமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை. மாதவா மதுசூதனா என்ற மனதில் துயரமில்லை. நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். ஆக இறை நாமத்தை திடமாக மனோ நம்பிக்கையோடு உச்சரித்தாலே அது மந்திரம். அதனால்தான் மகாபாரதத்திலே மிகப்பெரிய மந்திரம் துவாதச மந்திரம். அந்த மந்திரத்தை சுய கற்பனையில் பாஞ்சாலி உருவாக்கியது. அந்த மந்திரத்தை நாம் இன்னொரு முறை.